இல்லை, ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னா, V sekar மாதிரி ஒரு நல்ல படைப்பாளி உண்மையாலுமே கிடைக்க மாட்டாங்க. சினிமா மேல ஆசைப்பட்டு எடிட்டர் லெனின் இருக்கார்ல, அவர் வந்து வி சேகருக்கு நெருங்கிய நண்பராக இருந்திருக்கிறாரு. V sekar வந்து சென்னை கார்பரேஷன்ல வந்து வேலை பார்த்துருக்காரு, அரசாங்க உத்தியோகத்துல இருந்தவர். சினிமா மோகத்துல பார்த்தீங்கன்னா லெனின்ட்ட போய் கேட்டிருக்காரு, என்னையும் கொஞ்சம் யார்ட்டையாவது உதவியாளராக சேர்த்து விடுங்க, எனக்கு இப்போ இயக்குனராக வரணும்னு கேட்கும்போது லெனின் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யராஜ்கிட்ட வந்து வி சேகரை சேர்த்து விட்டுருக்காரு. பாக்யராஜ்கிட்ட வந்து பல படங்கள் வந்து v sekar உதவியாளராக இருந்ததுக்கப்புறம் தனியாக அவர் பண்ண முதல் படம் இருக்கு பார்த்தீங்களா, அது மிகவும் பேசப்பட்ட படம், பெரிய சர்ச்சையை உருவாக்கின படம், நீங்களும் ஹீரோ தான் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தினுடைய ஹீரோ, அந்த படத்தில் நடிச்சிருந்தது யாருன்னா வி.கே. ராமசாமி, பழைய காமெடி நடிகர் இருக்கார்ல, அவரோட பையன் ரகு தான் அந்த படத்தில் வந்து ஹீரோவா நடிச்சிருந்தாரு. அந்த படம் வந்து அன்னைக்கு இருந்த ஹீரோ, அதாவது சினிமா ஹீரோக்கள் எவ்வளோ போலியானவர்கள், எவ்வளோ மோசமானவர்கள், எவ்வளோ எப்படி சொல் கேவலமானவர்கள் அப்படிங்கிறது வந்து முகத்தை கிழிச்சு, முகத்திரையை கிழிச்சு தோலுரிச்சு காட்டியிருந்தார் அந்த படத்துல. அப்ப அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது. சினிமா துறையை சார்ந்த ஒருத்தர், சினிமா அப்ப இருந்த சினிமா படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் சினிமாவை சார்ந்த விஷயங்களை வந்து இப்படி தோலுரிச்சு காட்டி எடுத்திருக்கீங்களே சரியா அப்படிங்கிற நிறைய பேர் விவாதங்கள்லாம் வந்தது, நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தது. ஆனால் பொதுமக்கள் வந்து அந்த படத்துக்கு பெரிய ஆதரவு கொடுத்தாங்க. அந்த படம் வந்து பெரிய லெவலில் பேசப்பட்ட, பெரிய லெவலில் வெற்றி பெற்ற படம். அதுக்கப்புறம் வந்து முழுக்க முழுக்க வந்து குடும்பம் காமெடி அப்படின்னு வந்துட்டாரு. ஆனால் அந்த முதல் படம் பெரிய அவருக்கு பேரை பெற்று கொடுத்த படம்.